தோனிக்கு முன்னால் என்ட்ரி கொடுத்த ஜடேஜா. சிஎஸ்கே ரசிகர்களை Prank செய்த ரவீந்திர ஜடேஜா. அரங்கம் முழுவதும் சிரிப்பலை. என்ன நடந்தது வாங்க பார்க்கலாம்.
நேற்று நடைபெற்ற சென்னை சூப்பர் கிங்ஸ் மற்றும் கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணிகளுக்கு இடையேயான போட்டியில் சென்னை அணி பேட்டிங் செய்து கொண்டிருக்கும் போது ரவீந்திர ஜடேஜா ரசிகர்களை கிண்டல் செய்யும் விதமாக நடந்து கொண்ட சம்பவம் தற்போது இணையதளத்தில் மிகவும் வைரல் ஆகி வருகிறது. கடந்த சீசன்களில் சென்னை அணியின் பேட்ஸ்மேன்கள் யாராவது ஆட்டம் இழந்தால் சிஎஸ்கே ரசிகர்கள் உடனடியாக மகேந்திர சிங் தோனி களத்தில் இறங்க வேண்டும் என்று மைதானத்தில் கரகோஷங்களை எழுப்புவார்கள். இதில் முக்கியமாக பாதிக்கப்பட்ட வீரர் சிஎஸ்கே அணியின் ஆல் ரவுண்டர் ரவீந்திர ஜடேஜா. பெரும்பாலும் மகேந்திர சிங் தோனி ஜடேஜா ஆட்டம் இழந்த பிறகு களம் இறங்குவார் என்பதால் அவரை விரைவாக ஆட்டமுழக்க செய்ய ரசிகர்கள் கூச்சலிடுவார்கள். இதனை ரவீந்திர ஜடேஜா தனது சமூக வலைதளத்தில் இதுகுறித்து சற்று கோபமான பதிவினை வெளியிட்டு இருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இதனை நினைவுபடுத்தும் விதமாக நேற்று சிவம் தூபே ஆட்டம் இழந்த பிறகு தோனி களமிறங்குவார் என்று அனைத்து ரசிகர்களும் எதிர்பார்த்த வேளையில் டிரெஸ்ஸிங் ரூமில் இருந்து ரவீந்திர ஜடேஜா சிரித்தபடியே பேட்டினை எடுத்துக்கொண்டு மைதானத்திற்குள் நுழைய முயலுவது போல சென்று பின்னர் திரும்பவும் டிரெஸ்ஸிங் ரூமிற்கு உள்ளே சென்று விடுவார். இதனை பார்த்த சக சிஎஸ்கே வீரர்கள் மற்றும் ரசிகர்களின் சிரிப்பலையில் அரங்கமே அதிர்ந்தது. சிறிது நேரத்தில் ரசிகர்களை Prank செய்தார் ஜடேஜா. அவர் உள்ளே சென்றதும் வெளியே வரும் மகேந்திர சிங் தோனிக்கு அரங்கமே அதிரும் அளவுக்கு ரசிகர்கள் கரகோஷங்களை எழுப்பி தங்களது உற்சாக வரவேற்பினை அளித்தனர். இதனை டிரெஸ்ஸிங் ரூமில் இருந்து மேலே இருக்கையில் அமர்ந்திருந்த ரசிகர் ஒருவர் இதனை வீடியோ எடுத்து சமூக வலைதளத்தில் பதிவிட அது இப்போது காட்டுத் தீயாய் பரவி வருகிறது. ஆனால் இதே ரவீந்திர ஜடேஜாதான் கடந்த சீசனில் குஜராத் அணிக்கு எதிரான இறுதிப் போட்டியில் 2 பந்துகளுக்கு 10 ரன்கள் தேவை என்ற நிலையில் மோகித் சர்மாவின் ஓவரில் முதல் பந்தில் சிக்சர் அடித்தும் இரண்டாவது பந்தில் பவுண்டரி விளாசியும் சென்னை அணியை வெற்றி பெற வைத்து ஐந்தாவது கோப்பையை வெல்ல முக்கிய பங்கு வகித்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. இதனை ரசிகர்கள் தங்கள் செயலுக்கு வருத்தம் தெரிவித்தும் ஜடேஜாவிடம் மன்னிப்பும் கேட்டனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
கிரிக்கெட் செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள நியூஸ் கிரிக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள்.